அரசினர் மேல்நிலைப் பள்ளியாகிய நமது பள்ளியில் இந்த நேரத்திலே கம்யூனிட்டி அவேர்னஸ் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய ஓஸ்கா லைஃப் லேப் மற்றும் ஸ்டெம் லேப் ஒருங்கிணைந்த இந்த நிகழ்ச்சி ஓஸ்கா lab Oscar life lab assistant manager, coordinator teacher மற்றும் உள்ள அறக்கட்டளைகளுடைய நிறுவனர்கள், சத்துவா அறக்கட்டளை, வெற்றிமாறன் அறக்கட்டளை போன்ற அறக்கட்டளை நிறுவனர்களையும், அறிவியல் ஆசிரியர், பெற்றோர்கள், மாணவர்கள், இந்த மாவட்டத்திலேயே முதல் இடம் வரணும் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கோம். வந்தது, ஒரு முறை வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆயிரத்தி நூத்தி அறுபது மார்க் ஒரு பொண்ணு எடுத்தது. அந்த வருஷம் நான் கொஷின் பேங்க் வெளியிட்டேன். மேக்ஸுக்கு பதினெட்டு question paper, public question paper, ஒரு வருஷத்துக்கு மூணு கொஷின் பேப்பர் வரும். அந்த மூணுத்தையும் இணைத்து ஆறு வருஷம் கொஷின் பேப்பர் எடுத்து ஒரு மாசம் ஃபுல்லா அரேஞ்ச் பண்ணி ஃபைவ் மார்க்கெல்லாம் எழுதி சிக்ஸ் மார்க்கெல்லாம் எழுதி, அப்போ ஃபைவ் மார்க் சிக்ஸ் மார்க் எத்தனை முறை ஒவ்வொன்றும் வந்திருக்குன்றது கொடுத்து கொடுத்து அதை வெளியிட்டேன். எங்கன்னா தீபன் மண்டபத்துல. அப்ப இருந்த டிஇஓ விஜயராகவன் சாரு அங்க வந்து என்னை பாராட்டினாரு. அந்த கொஸ்டின் படிச்ச அந்த பொண்ணு இருநூறுக்கு இரநூறு எடுக்க வேண்டியதுக்கு நூத்தி தொண்ணூத்தஞ்சு எடுத்தது. ஒரு அஞ்சு மார்க் மட்டும் ஷார்ட்கட் போட்டதுனால மார்க் கட் பண்ணிட்டாங்க. நான் ரீவல்யூஷன் போட்டேன். அந்த பொண்ணுக்கு வந்து மறுபடியும் அதே அஞ்சு மார்க், நாங்களாம் கொடுத்த அஞ்சு மார்க். அது ட்ரையாங்கிள் விதி, அது வந்து நான் ஷார்ட்கட்ல போட்டேன். ஆனா அந்த பொண்ணு வந்து அப்படியே தான் ஆயிடுச்சு. இல்லைன்னா அது சென்டம் எடுத்திருக்கோம். ஆனா நாங்கெல்லாம் எங்க பக்கம் திருத்தும் போது ஃபுல்லா அஞ்சு மார்க் போட்டோம். அது ஆறு மார்க், ஆறு மார்க்கு பத்து மார்க். அதான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நான் ஏஹெச்எம்மா இருக்கேன். அந்த பொண்ணு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. கலெக்டர் கூப்பிட்டு பாராட்டினாரு. அந்த போட்டோ இருக்கு. சங்கீதா பேரு, கோலாட்சியம்மன் பொண்ணு. அந்த பொண்ணு பாசமலர் அவருடைய பொண்ணு. அதுவும் வந்து தமிழ்ல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தது அதே வருஷம். அதுவும் வந்து பேப்பர்ல போட்டாங்க. இது மாதிரி நம்ம பள்ளி மாவட்டத்துல வந்திருக்கு. ஆனாலும் சத்துவா ட்ரஸ்டினுடைய நம்ம இன்றிலிருந்தே முயற்சி செய்து பயிற்சி செய்தால் நிச்சயமா வருவாங்க. அனுப்பிச்சிடுங்க, அனுப்பிச்சிடுங்க. அதை மட்டுமே சார்ந்து இருக்கிறவங்க வழி விலகி தவறான வகையில அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆன்மீகத்தையும் சேர்த்துக்கிட்டவங்க, ஆன்மீகம்னா ஒரு தெய்வ பக்தி.
ஒரு தெய்வ பக்தியோடு சேர்த்து அறிவியலையும் சேர்த்து ரெண்டு கண்ணை போல, ரெண்டு கண்ணா இருந்தாலும் பார்வை ஒன்னா இருக்கிற மாதிரி இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து சரியான வகையில படித்து அறிவியலை பயன்படுத்துறாங்க. மற்றபடி சுயநலத்துக்கு, பொதுநலம் இருக்காது, சுயநலத்துக்காக அறிவியல் பயன்படுத்துகிறவர்கள் உண்டு. சரி, அறிவியல் வந்து நம்ம வாழ்க்கையில அப்படியே கழுத்தை சுத்தி அதை அறியாமலேயே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு அர்த்தம். வேற ஒண்ணு, படிப்பறிவு முறையான கல்வி பயிலும் போதுதான் உண்மையிலேயே அவங்களால வந்து இந்த அறிவியலுடைய அந்த பயனை புரிஞ்சு கொள்ள முடியும். இப்ப நீங்க பெரியவங்க இருக்கிறீங்க, பாட்டிமாலாம் இது என்ன புரியும் தெரியல, ஆனா ஒண்ணு உங்களுக்கு புரியும். இங்க காட்டுப்பள்ளியில, காட்டுப்பள்ளி எல்லாருக்கும் தெரியும் சார், பாருங்க, காட்டுப்பள்ளி எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊர்ல அங்க வேலைக்கு போறாங்க. அங்க அதானி கம்பெனி இருக்கு, அதானி எல்என்டி கம்பெனியும் இருக்குது, அதானி கம்பெனியும் இருக்குது. எல்என்டி கம்பெனியில கப்பல் கட்டுறாங்க, கட்டுறாங்களா? அது இப்ப அதானி வாங்கிட்டாங்க, இப்ப அதானி அதை பயன்படுத்துறாங்க. நேத்து நான் போனாங்க, அந்த கப்பல் பார்த்தேன், ஒரு பெரிய சரக்கு கப்பல். என்ன பேசுறீங்களா சார்? பெரிய சரக்கு கப்பல். அங்க நீங்க எத்தனை பேர் போயிருக்கீங்க தெரியாது, போன நான் சொல்றதாவது கேட்டுக்குங்க. அது எவ்வளவு நீட்டு தெரியுமா இருக்குது? இங்கிருந்து அந்த கிரவுண்ட் முடியுது பாரு, காம்பவுண்டு அவ்வளவு நீட்டு. அப்ப எத்தனை பஸ் நிக்க வச்சு அங்க போவோம்? எவ்வளோ ஒரு ஆறு ஏழு பஸ் நிக்க வைக்கணும், அவ்வளவு நீட்டு. கவனிக்கணும். சரக்கு கப்பல் கண்டெய்னர் ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கே தெரியும், ஒரு கண்டெய்னர் லாரி பார்த்தீங்கன்னா எவ்வளவு லென்த் இருக்குன்னு தெரியும் ரோட்ல. அம்மா கண்டெய்னர் லாரி பார்த்தா பயப்படுவாங்க, நசங்கன்னா அப்பளம் ஆயிடும் தெரியும் நம்மளுக்கு. சரி அம்மா, நீ கூட பேசக்கூடாது, நன்றி, நீ கவனிக்கிறீங்க, ஆனா கேட்கும் போது தான் நீ பதில் சொல்லணும். அந்த கண்டெய்னர் லாரியில நிறைய டயர் இருக்கும், அது அழுந்தி அழுந்தி போகணும். அப்ப எவ்வளவு வெயிட் இருக்கு கண்டெய்னரை? கண்டெய்னர் இந்த இருக்குல்ல, இந்த ரூம் இவ்வளவு ஹைட் இருக்கும், இவ்வளவு வெயிட், இவ்வளவு இந்த வெயிட்டும் அதிகமா இருக்கும். உள்ள என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. சந்தன கடத்தல் பண்றதுல இருந்து ஆள் கடத்தல் பண்றதுல இருந்து எல்லா விதமான காருங்க, டிராக்டருங்க எல்லாத்தையும் ஏத்திட்டு வரோம். இன்னும் ரோல் ரோலா இரும்புகளை ஏத்திட்டு வரோம். அந்த இரும்பு அப்படி அப்படி தள்ளி விட்டோம்னா உருன்னு போகும். கத்து நித்தலாம் நினைக்காதீங்க, அது நம்மள அப்பளம் ஆக்கிட்டு போயிடும். அதெல்லாம் ஏத்திட்டு வருது. எவ்வளவு வெயிட் ஆகுது பாருங்க. அது மாதிரி ஆயிரக்கணக்கான கண்டெய்னர் சரக்கு கப்பல் ஏத்திட்டு வந்து அங்க நிற்காங்க. தண்ணி அழுத்தத்தினால ஒர்க் ஆகக்கூடியது. அந்த கிரேன் என்ன பண்ணுதுன்னா, இது எல்லாமே அறிவியல். நம்ம நான் கேட்கிற அந்த அறிவியல் என்ன பண்ணுச்சுன்னு, அறிவியல் தான் இது. அந்த கிரேனு அப்படியே நம்ம தீப்பெட்டி எடுக்கிற மாதிரி நம்ம ஈஸியா தர தீப்பெட்டியை எடுத்து ஃபயர் பண்றோம். அதே மாதிரி அது அப்படியே கரெக்டா தூக்கி ஒரு கண்டெய்னர் வந்து வேகமா நிக்குது லாரி, அந்த லாரியில கரெக்டா விக்குது. அவன் வேகமா எடுத்துட்டு போகாட்டி அவன் போன் வரும், ஏன்டா இன்னும் வர வெளி வர வரணும்னு ஸ்பீடா எடுத்துட்டு போறான். டக்கு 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 டக்குன்னு நடக்குது. அந்த கண்டெய்னருக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. ஒரு வேளை ஒரு முப்பது நாற்பது கார் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த காரை மறு கண்டெய்னர் லாரில இருந்து காரை இறக்கிட்டு மறுபடியும் கண்டெய்னரை தூக்கி எடுத்துட்டு வந்து லாரியில வச்சுட்டு மறுபடியும் லாரிக்குள்ள இருக்கிற கண்டெய்னர்ல காரை ஏத்துறதுக்கு நூறு பேர் தேவை. ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் கூலி, ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா தான் அது நடக்கும். எத்தனை மணி நேரம்? ஒரு நாள் ஆகும் கணக்கு. இந்த வேலையை அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிச்சு. அஞ்சு நிமிஷத்துல ஒரு லட்சம் ரூபாய் வேலையை அந்த எது முடிக்குது? இந்த லிப்ட் முடிக்குது, இந்த கிரேன் முடிக்குது. ஒரு லட்ச ரூபாய் வேலைய, நூறு ஆள் வேலைய அஞ்சு நிமிஷத்துல டக்குன்னு கட கட கடன்னு எடுத்துட்டு வந்து அந்த ராவண முடியுது. இப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், அப்போ ஒரு நாளைக்கு அது எவ்வளவு சம்பாதிக்கும்னு நீங்க நினைக்கணும்? ஒரு நூறு கண்டெய்னரை எடுத்து வச்சுதானா ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கும். நல்லா கவனிக்கணும், ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கும். சரி, இப்ப என்னோட கேள்வி, அந்த கிரேன் இங்கிருந்து பார்த்தா தெரியுது, அது தூரம் போனா அப்படி பார்த்தா உயரமா இருக்குது, அது வேலை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதானே என்னங்க இது, நூறு ஆள் வேலையை அஞ்சு நிமிஷம் செய்யுதுன்னா அப்ப அந்த ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்குதுன்னா அதோட வேலை எவ்வளவு இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். ஆனா ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னா அவ்வளவு ஒர்க் இருந்தா தான், இல்லைன்னா கம்மியா தான் சம்பாதிக்கும். அது வேலை எவ்வளவு தெரியுங்களா? இந்த ஒரு பசங்களுக்கு எல்லாம் தெரியாது, சொல்றேன் பாத்துக்குங்க. அந்த கிரேனுடைய விலை ஒவ்வொன்றும் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். மற்ற கிரேன் எல்லாம் முப்பத்தி நாலு கோடி ரூபாய். இது மாதிரி நிறைய கிரேன்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு உள்ள. அது அது வேலை டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க படத்தை தான் பாப்பீங்க, அப்படியே நம்ம ஹீரோ வருவாரு, கிரேன் இருக்கும் பெருசு பெருசா, உள்ள கார் இருக்கும்னு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா அங்க போய் பார்த்தா தான் தெரியும் அது என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு. சரி, இது வந்து ஒரு அதானி போர்ட்னு சொல்றாங்க, கப்பல் துறைமுகம். இது மாதிரி அவருக்கு வந்து பல போர்ட் இருக்கு. ஆனா அவர் ஒரு நாள் எப்படி இருந்தவர் தெரியுமா? அவர் ஒரு நாள் வட மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டுக்கு போறாரு. பதிமூணு வயசு இங்க யாருக்கு? யாருக்கு பதிமூணு வயசு? பதிமூணு வயசு யாரு? பதிமூணு வயசு. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை ஆஹ் எங்கன்னா ஹார்பர் வெளியே நிக்கிறான் கேட்ல, வெளியே நிக்கிறான் கேட்ல பதிமூணு வயசுல. அந்த வாட்ச்மேனு உள்ள சேர்க்கல.
உள்ள மக்கள் போறாங்க, வேலை செய்யறாங்க, வராங்க. அப்போ என்ன இவன் தொடர்ந்து வந்து தொந்தரவு பண்ணிக்கிறான், என்னடா உள்ள பார்க்கணும். சரி வா, பைக்கில் உட்கார்ந்து உட்கார வச்சுட்டு அந்த பையனை உள்ள போயிட்டு எல்லாத்தையும் சுத்தி காமிச்சிட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இனிமே வராத அப்ப நினைச்சுன்னு போனான். இதை போல நாம ஒரு போர்ட்டை கட்டுறோம், கப்பலை விடுறோம், இதே மாதிரி சரக்கு கப்பல்கள்ல வந்து எல்லாம் கண்டெய்னரும் ஏறணும் இறங்கணும், நாம கட்டணும்னு நினைச்சா ஒரு பையன் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் டூ த்ரீ பணக்காரர் பேர்ல வந்தாச்சு. அந்த பையன் பேரு தான் அதானி. கை தட்டலாமா? கௌதம் அதானி. கௌதம் அதானி உலக பணக்காரர்கள் முதல் பத்து பேர்ல ஒரு ஆளு கௌதம் அதானி. ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல சொத்து இருக்கு, பல போர்ட் இது மாதிரி துறைமுகம் இருக்கு, ஒவ்வொரு நொடி பல கோடி புரண்டுகிட்டே இருக்கு. பாப்பா உட்காரு போ. அதுல வேலைக்கு போறாங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிறவங்க அங்க எவ்வளவு தெரியுமா சம்பளம்? ஒரு கிரேன் ஆப்ரேட்டர் சொல்றோம், அதே மாதிரி ஒரு பைலட்னு சொல்றோம். அந்த பைலட் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? எந்த சரக்கு கப்பல் வந்தாலும் தூரம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் மூணு கிலோமீட்டர் தூரம் நிக்குது, உள்ள வந்துட முடியாது, போர்ட்டு உள்ள உள்ள வர முடியாது. அங்க கப்பல் ஓட்டுறவன் அந்த சீட்ல இருந்து இறக்கிட்டு இவங்க அதானியில அதானி கம்பெனில இருக்கக்கூடிய அந்த பைலட் போயிட்டு ஓட்டிட்டு வருவார். ஏன்னா அவருக்கு தான் வழி தர தெரியும். என்ன வழி தர தெரியும், எப்படி கரெக்டா எடுத்துட்டு வந்து சேர்க்கணும்னு ஒரு பழம் போட்டு வச்சிருப்பாங்க. கரெக்டா அந்த கடல் எடுத்துட்டு வந்து நிறுத்துவாரு, அலைங்களே வராது. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், ஒரு யார்டு, அதுல வந்து நிற்கும். அவர்கிட்ட அவர் எவ்வளவு தெரியுமா சம்பளம்? ஒரு நாளைக்கு தொண்ணூறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு. அதான் ஒரு லட்சம் வச்சு சம்பளம். அப்போ இது மாதிரி எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னா இந்த சயின்ஸ் புரிஞ்சுக்கிட்டு படிங்க, அதான் கேள்வி. இப்ப பாத்துட்டீங்க, இதே மாதிரி நம்ம செய்யணும்னு எத்தனை பேருக்கு தோணும்? வீட்டுல போய் செஞ்சு பார்க்கணும்னு எவனுக்கு தோணுதோ, எந்த மாணவன் மாணவிக்கு தோணுதோ அவங்களுக்குள்ள சயின்ஸ் என்ற அந்த ஆர்வம் அவங்களை சும்மா விடாது, தொங்க விடாது. அடுத்தது ஒண்ணு கத்துக்கணும், அடுத்தது ஒண்ணு செய்யணும். இதை பார்த்துட்டு செல்போன்ல யூடியூப்ல போயிட்டு நிறைய மாடலை பார்த்து ஸ்கூல்ல ஒண்ணு செய்வாங்க. நாங்க சில ப்ரோக்ராம் சொல்லும்போது அங்க போய் கலந்துப்பாங்க. அப்படி அப்படியே அவங்களுக்கு ஒரு தொடர்பு கிடைச்சி அவங்க ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆவாங்க. இப்ப இங்க என்ன இருக்கு தெரியுங்களா? ஸ்ரீஹரிகோட்டா ஒரு ராக்கெட் விடுறாங்க, ஃபுல்லா சயின்ஸ் தான். ஒரு ராக்கெட் விடுறதுக்கு பல கோடி ஆகுது செலவு, பல கோடி, நூறு, அது நூறு கோடிக்கு மேல தான் செலவாகும் ஒரு ராக்கெட் விடணுமானா குறைந்தபட்சம். அப்போ அது எல்லாமே உள்ள ஒரு ஏதோ ஒரு ப்ராசஸ் நடக்குது, அதை புரிஞ்சுக்கணுமானா முதல்ல அடிப்படை பணியாளராக அங்கே போய் சேரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்முடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய ஒரு தலைவராகவே மாறணும். இதுதான் நம்மளுடைய நோக்கமா இருக்கும். ஸோ நாம் வந்து ஏதோ லேபு ஏதோ வர வச்சாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, ஏதோ ஒன்று செஞ்சாங்க இப்படின்னு பார்த்துட்டு போறதுக்கு நீங்களும் நானும் வரல. இதை மாணவர்களுக்கு நான் எவ்வளோ ஆர்வமாக சொல்றேன் பார்த்துக்குங்க. ஒரு பறவைக்கு ரெண்டு சிறகு இருக்கு, ஒன்று அறிவியல், இன்னொன்று ஆன்மீகம். ரெண்டுமே இருந்தா தான் அது உயர பறக்கும். கோழி பறக்குமா? வானாயிட்டுக்கு அதுக்கு சிறகு இருக்குன்னா பறவை தான். பெங்குயின் பறவை பறக்குதா? எல்லா பறவையும் பறந்துருமா? பறவைகள் தான் எல்லாமே பறந்துடாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பறக்கும். காக்கா பருந்து பறக்குது, அவ்வளவு உயரம் பறக்குமா? ராஜாளி பறக்கிற உயரத்துக்கு ஒரு குருவி பறக்குமா? ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். எல்லாம் பறவைகள் தான் வருது, எல்லாமே பறந்துடாது. அது மட்டும் ஏன் பறக்குது? அதை நாம் யோசிக்கணும். அப்போ எல்லாமே மனிதர்கள் தான், எல்லாருமே உயரணும்னா உழைப்பால் மட்டும்தான் உயர முடியும். சூழ்நிலைகளும் கொஞ்சம் அமையணும் தான். ஆனா அந்த சூழ்நிலையையும் அந்த சூழ்நிலையையும் ஜெயிச்சு போனவர் தான் அப்துல் கலாம். அவர் ஏழை குடும்பத்துல பிறந்தவர், பேப்பர் போட்டவர். அவர் ஒரு மீனவ கிராமத்துல அப்படி பிறந்து வளர்ந்தவர். அவர் எப்படி உயர்ந்தார்? அவர் பிறக்கும் போதே பருந்தா பிறந்துட்டாரா? இல்லையே. ஒரு உதாரணத்துக்கு பறவைகளை சொன்னாலும் விதங்களா இருந்தாலும் எல்லா மனிதனாலும் முதல் ஜனாதிபதி ஆக முடியும், ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆக முடியும், இந்த உலகத்துல பெரிய பணக்காரன் ஆக முடியும். ஆனா அது நீங்க நினைக்கணும், அதுக்கு உன்னுடைய திறமை நீ தான் கண்டுபிடிக்கணும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அந்த அதானி கம்பெனியை அவர் அந்த கௌதம் அதானி என்பவர் பதிமூணு வயசுல ஆசைப்பட்டாரு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக. இன்னைக்கு உலக பணக்காரர் லிஸ்ட்ல இந்தியாவிலேயே ரெண்டாம் மூணாவது இடம் வரக்கூடிய லிஸ்ட்ல இருக்கிறார். அப்ப யோசிச்சு எவ்வளவு உழைப்பு இருந்திருக்கும், எவ்வளவு விதமான தேடல், அவருடைய கனவு வந்து நிறைவேற்றுவதற்காக அர்ப்பணிப்பு இருந்திருக்கும். அப்போ ஏதோ உனக்கு ஒரு ஆசை, ஒரு கனவு காணுங்கள். நீங்க பார்த்துட்டீங்க, இதை பார்த்துட்டு இது ஒரு உந்துதல் தான். இந்த உந்துதல் உனக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமானா உன் தேடல் அது தொடங்கும். உன் தேடல் தொடங்கிச்சானா உன்னால் தூங்கவே முடியாதபடிக்கு இரவும் பகலும் ஒரு போராட்டம் உனக்குள்ள இருக்கும். அப்படியெல்லாம் நீ வந்து உன்னை ஈடுபடுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த பழுவேற்காட்டிலிருந்து ஒரு விஞ்ஞானியோ ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரோ அல்லது ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபரோ நிச்சயமாக உருவாகும். அப்ப நம்ம பெரிய மாற்றம் வரும். நம்ம என்ன தெரியுமா, நம்ம குடும்பம் நடக்கிற ஒரு பிரச்சனை, ஒருத்தர் சம்பாதிப்பாரு, ஐநூறு ரூபா சம்பாதிப்பாரு, ஆனா அஞ்சு பேருக்கு கொடுக்கணும் குடும்பத்துல. அப்ப எவ்வளவு ஆச்சு? ஒருத்தர் ஐநூறு ரூபா சம்பாதிச்சு அஞ்சு பேருக்கு பிரிச்சு கொடுத்தா எவ்வளவு ஆச்சு? ஐநூறு ரூபா. ஆனா டாக்ஸ் கட்டுறது யார் தெரியுமா? கவர்மெண்ட்டுக்கு ஒண்ணுதான் கட்டுவாரு. அந்த மூணு பேர் கட்டுவாங்களா? கட்ட மாட்டாங்க. அப்போ ஒரு ஜப்பான் போய் பார்க்குறோம், அவனும் ஐநூறு ரூபா, ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறு ரூபா. அவன் குடும்பத்துல அஞ்சு பேர் தான், அஞ்சு பேர் வேலை செஞ்சு அஞ்சு பேர் ஐநூறு ஐநூறு சம்பாதிக்கிறான்.
அப்ப டாக்ஸ் அஞ்சு பேர் கட்டினா கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பணம்? அதனால ஜிடிபி ரேட்டு இன்க்ரீஸ் ஆகி நம்முடைய நாடு ஒரு வல்லரசாக மாறும். ஆனா ஒருத்தர் சம்பாதிச்சு அஞ்சு பேர் சாப்பிட்டா ஐநூறு ரூபா அஞ்சு பேர் பிரிஞ்சா நூறு ரூபா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற டாக்ஸும் ஒரு ஆளுக்கு தான் போயிட்டு இருக்கு. அப்ப கவர்மெண்ட் எப்படி இருக்கும்? புவரா இருக்கும். அப்ப ஜிடிபி ரேட்டு இந்தியா ஏறாது. அப்ப ஏழை நாடு, வளரும் நாடு, இப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அதை நம்ம உணரணும். அனைவரும் உழைக்க வேண்டும். ஒரு ஊனமுற்றவர் உழைக்கிறாருன்னா ஒரு குடும்பத்துல ஒ- ஒ- இயங்கக்கூடிய எல்லாமே எல்லா வகையிலும் உழைக்கலாம். ஏதாவது ஒரு வகையில உழைக்க வேண்டும், வருமானத்தை ஈட்ட வேண்டும். இது சுயநலம் கிடையாது, என் தேச நலம், என் தேசம் முன்னேறணும், என் தேசம் வளர்ந்த நாடாகணும். இன்னைக்கும் சில ஆப்பிரிக்க நாடுகள்ல மண்ணுல தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கிடைக்காம பிள்ளைங்க கஷ்டப்படுது. போர் நடந்த இடங்களை போய் பாருங்க, இன்னைக்கும் தட்டு வச்சுக்கிட்டு குழந்தைங்க நிக்குதுங்க, அழகா இருக்குங்க. ஆனா துணி இல்லை போடுறதுக்கு. என்ன காரணம்? போர். போர் வந்தா வறுமை, வறுமை வந்தா எப்ப அந்த நாடு முன்னேறுறது? அப்ப அழிவு ஏற்படுகிறது. இன்னைக்கு நம்ம இலங்கை குறிச்சு பார்க்கிறோம். இலங்கையில நூத்தி ஐம்பது ரூபா கிட்ட வந்துருச்சு ஒரு லிட்டர் பெட்ரோல். ஆனா நம்ம வெறும் நூறு ரூபால வாங்கிட்டு இருக்கோம். இதுவும் கம்மியா இருக்கு இன்னும் எல்லா இடங்களும். அப்போ என்ன பாருங்க, பொருளாதார விழிப்புணர்வு சரியான இல்லாதனால அந்த நாட்டினுடைய நிலைமை சீர்குலைஞ்சு போச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கோம், நம்ம சாப்பாடு கிடைக்குது. ஆனா போக போக நம் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுமானா, ஏழைகள் குறையணுமானா, நம்ம அனைவருமே இந்த சயின்ஸையும் புரிஞ்சுக்கணும், இது எப்படி இயங்குதுன்றதையும் புரிஞ்சுக்கணும். நாம நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சு ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க, போகலையா அப்படியே விட்டுறாங்க. கேட்டா போக மாட்டேறான் சார். நான் போய் பார்க்குறேன் பிள்ளைகளை அந்த இடத்துல. அவங்க என்ன சொல்றாங்க பெற்றோர், நாங்க போவோம் தான் சொல்றோம், அவன் போக மாட்டான். ஆ, நீங்க சாப்பாடு போட்டுன்னே இருங்க, அவன் போக மாட்டான். ரெண்டுத்துல ஒரு முடிவு எடுக்கணும். உள்ள ஒண்ணு ஒழுங்கா வளரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்டாப் பண்ணுங்க சாப்பாடு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு என்ன ஒன்றும் ஆயிடாதுல்ல. ஒரு தீவுல ஒரு ஒருத்தன் மாட்டிக்கினான்னா ஒரு ரெண்டு நாள் சாப்பாடு எதையாவது சாப்பிட்டு வாழ்ந்து தானே ஆகும். அப்புறம் அவன் தேட ஆரம்பிப்பான்ல. நம்ம செய்யற தப்புன்னா பிள்ளைகள் உடம்பு சரியில்லை உடனே நீ தெரியும் ஜுரம், ஏன் ஜுரம் வந்ததே இல்லையா யாருக்கும்? இதான் மொதல் முறை வந்துருக்குதா? ஜுரம்ன்றது ஒரு ஒரு சிம்டம், உடம்புல ஏதோ ஒரு விஷயம் வந்து மாறுது, அது ஒரு வியாதி கிடையாது. ஒரு பேராசிட்டமால் ரெண்டு ரூபா ஒரு ரூபா தான், ஒரு அட்டையா பாஞ்சு ரூபா கூட தான் இருக்கும். பத்து பேராசிட்டமால் வாங்கி வீட்டில் போட்டுக்குங்க. ஒரு மாத்திரை அறுநூத்தி ஐம்பது எம்ஜி, ஒரு ப வயசு வந்து ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே இருந்தா ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போட்டால் நல்லாயிடும். அங்கே வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறது இங்கே வந்து எழுத சொல்லுங்க, சொல்றது அப்படியே கவனிச்சுக்கின்னு கேட்டுக்கிட்டு படிக்க சொல்லுங்க. ஆனால் பள்ளிக்கு தொடர்ந்து வர வேண்டும். என்னை எடுத்துக்கோங்க, நம்ம பள்ளியில எந்த நிகழ்ச்சியுமே நான் பதினாலு வருஷம் நின்னதில்லை. இருபத்தோரு வருஷம் சர்வீஸ்ல. அது வந்து என்ன வரும்னா தேசிய தினங்கள் வரும். தேசிய தினங்கள்னா கொடியேற்ற நாளா இருக்கலாம், அல்லது காமராஜர் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாளாக இருக்கும். அன்னைக்கு நைட்டு நான் போய் ஊசி போட்டுக்கிட்டு ஜுரத்துக்கு நான் வந்துருவேன். அதை நான் சொல்ல மாட்டேன் எல்லாருக்கிட்டையும். ஏன்னா என்னுடைய கரியர்ல டிசிப்ளின் ரொம்ப முக்கியமா நினைச்சு நான் சின்ன வயசுல இருந்து படிச்சவன்.
அப்போ நம்ம வந்து பள்ளிக்கு பிள்ளைகளை ஒழுங்கா அனுப்புங்க. சுத்திட்டு இருக்கு, நம்ம முடி வெட்டுறதுக்கு என்ன கஷ்டம்? சரி, என்னன்றது எவ்வளோ? ஒரு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா பாட்டில் கூட இருக்கு. அதை தேய்க்கிறாங்களா பேரண்ட்ஸ்? பிள்ளை எழுப்பி அது முகத்தை கழுவி அதை தேய்ச்சி சீப்பு போட்டு வாரி படி, இந்தா புக்கு படி. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் முயற்சி பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் அதை படிக்க வச்சுட்டு அதை டேஸ்ட் பண்ணிச்சானா, படிப்பினுடைய அந்த தன்மையை புரிஞ்சுக்கிச்சானா, எவ்வளவு முக்கியம் அதை தெரிஞ்சுச்சானா, நீங்க சொன்னாலும் அது நிக்காது. நீங்க சொன்னாலும் படிப்பை நிறுத்தாது, ஸ்கூலுக்கு வரதை நிறுத்தாது குழந்தை. அப்ப எங்கடா விஷயம் இருக்குன்னா பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. சில பசங்க ஆட்டோமேட்டிக்கா வருது, வராத பிள்ளைகள் குழந்தைங்க. ஆனா பெத்தவங்களுக்கு அறிவு இருக்குதானே இருக்குது.
சார், நான் உங்களுக்கு குறுக்க சார்.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. பெத்தவங்களுக்கு என்ன நமக்கு தெரியாத புத்தி தெரியுது இல்ல, நம்ம புத்தி தெரியுதோட நம்ம என்ன பண்றோம், பிள்ளை கொண்டு போயிட்டு ஸ்கூல்ல சேர்த்தோம், சேர்த்தா போதுமா? எத்தனை முறை தான் நாங்க ஃபோன் பண்றது? அப்போ அடிப்படையில என்ன ஆயிடுது, பள்ளிக்கு வருகை தருவதிலேயே அங்க நின்று போனா எப்படி இந்த சயின்ஸ் அவங்களை கொண்டு போய் சேர்க்கறது? எப்படி இன்னொன்னு ஒரு பக்கம் படிச்சு கொஞ்சம் பேர் முன்னேறான், ஆனா நிறைய பேர் பின்வாங்கி போறாங்க, நிறைய பேர் மறுபடியும் சமுதாய சீரழிவு விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்ப எப்படிதான் நம்மளுடைய பகுதி முன்னேறும்? அப்ப நம்ம பள்ளி மட்டும் இல்லைங்க, இந்த பள்ளி சுற்றி இருக்கிற அத்தனை குப்பங்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட குப்பங்களுமே இந்த விழிப்புணர்வு பெற்றால்தான் நிச்சயமாக நம் பள்ளி வந்து ஒரு நல்ல லெவல்ல வரும். இதுக்கு நான் அர்ப்பணிக்க ரெடியா இருக்கிறேன். என் கூட எஸ்எம்சி மெம்பர்ஸ் இப்படிப்பட்ட அந்த அறக்கட்டளைகள் பயங்கரமா ஆர்வமா இருக்கிறாங்க. ஆனா நாங்க ஒரு நாலு பேர் சரி பண்ணி கொடுக்கக்குள்ள நாற்பது பேர் பின்வாங்கி போனா அப்ப எவ்வளவுன்னு நாங்க போய் சுத்துறது? போன வாரம் நான் ஏறத்தாழ பதினாலு பேர் வீட்டுக்கு போய் பார்த்தோம். உண்மையிலே வந்து பரிதாபமா இருக்கு, வரவே மாட்டாங்க. ரெண்டு பேர் தான் வந்தாங்க, மீதி பேர் இதோ அனுப்புறேன், இதோ நாளைக்கு வந்துடுறேன். அப்ப பேரண்ட் வந்து சில பேர் வந்து என்ன பண்றது இல்ல, அந்த பிள்ளைகள் மேல ரொம்ப அக்கறையா இருக்கிறது இல்ல. சும்மா வாயிலே சொல்றாங்க, போன்னு சொல்றேன் சார், அனுப்ப மாட்டாங்க சார். இப்படி பிள்ளைகள் பேச்சை கேட்டுக்கிட்டு பேரண்ட் உட்காந்து அப்ப அவங்க நிலைமை என்ன? படிக்கவும் படிக்கணும், கொஞ்சம் வேலைக்கும் போகணும். வேலைக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை, லீவு நாட்களில் மீன் பிடிக்க போகலாம், அப்பா அம்மா செய்ய சொல்லக்கூடிய வேலையை செய்யலாம். அதனால நீங்க இங்க வந்திருக்கிறவங்கள கொஞ்சம் பேராச்சும் நிச்சயமா உங்க பிள்ளைகளை முதல்ல படிக்க வைப்பீங்க, பள்ளிக்கூடத்துக்கு கரெக்டா அனுப்புவீங்கன்ற ஒரு ஒரு ஆதங்கத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களை கஷ்டப்படுத்த நான் சொல்றேன். பிள்ளைகள் முதல்ல ஒழுக்கத்துல வளரும். ஒழுக்கம்னா நமக்கு நல்லாவே தெரியும். அன்றாடம் அந்த பிள்ளையை குளிக்க வச்சு தலையில எண்ணெய் வச்சு தலை வார வைங்க. முதல்ல ஸ்கூலுக்கு போறதுக்கு பிளான் பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமை பிளான் பண்ணுங்க. டேய் நாளைக்கு போகணும், எல்லாம் இருக்கா பாரு. காலைல தான் சொல்லுவான், எனக்கு துணி இல்லை, துவைக்கல, புக்கு இல்லை, பேனா இல்லை. காலையில தான் சொல்லுவான் போகும்போது, அப்பா நீ வரமாட்டேன். அப்புறம் என்ன இருக்கு? ஸோ அதனால பிள்ளைகளை தயவு செய்து கான்வென்ட்டுக்கானது பால்வாடிக்கு அனுப்புறதும் சரி, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒன்றாவது அஞ்சாவது வரைக்கும், எட்டாவது வரைக்கும், அப்புறம் வந்து ப-, பத்தாவது வரைக்கும், பன்னெண்டாவது ஒவ்வொரு ஸ்கூல்ல இருக்கு. தயவுசெய்து அனுப்புங்க. அந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரதுல இருக்கிற தொய்வினால தான் படிப்பு கெடும். இந்த படிப்பு கெடும் பொழுதோ அப்புறம் நாங்கள் எப்படி இதெல்லாம் வந்து அப்ப யாரோ ஒருத்தருக்கு தான் இது பண்ணிட்டு இருக்கோமா? யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் படிச்சு ஒரு டிகிரி படிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு தான் இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பண்றாங்களா? இவ்வளவு வேலை வெட்டி விட்டு நாங்க வந்துட்டு இருக்கோமா?
அப்படி இருக்கக்கூடாது. பெற்றோர்களுக்கு தான் முதல்ல விழிப்புணர்வு வேண்டும். பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும். குழந்தைங்க அவ்வளவுதான் அவங்க நான் சொல்வேன். பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் கூட பிள்ளைங்க அப்படிதான் இருக்குங்க. நீங்க வந்து கண்டிப்பா இருந்தா அது முதல்ல நாம கரெக்டா இருக்கணும். பிள்ளைங்க நம்மள பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. அவங்க என்ன தேவையோ அதை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஸ்கூலுக்கு வாங்க, இந்த மாதிரி வந்து அறக்கட்டளைகள் மூலமா அவங்க என்ன கொடுக்கணுமோ கொடுங்க. அவங்க புக்கு இந்த கைடு இல்லைன்னு சொன்னாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கைடு வாங்கி கொடுங்க. டென்த்து டுவெல்த்து நோட்டு நோட்டு புத்தகம் டெஸ்ட் எழுதுக்கு அதுவும் வாங்கி கொடுங்க. பேனாலாம் கொடுத்துருக்கோம். இன்னும் என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே நாங்க கொடுக்குறோம். அரசு அவங்களுக்கு எல்லா உதவியுமே செய்யுது. எந்த ஒரு இதுவும் இல்லாம அவங்களுக்கு எல்லாமே வந்து அரசு சாப்பாடு சாப்பாடு பொறுத்த வரைக்கும் அங்க நாங்க வந்து என்ன பண்றோம், சத்துணவு கூட வந்து எதனா வந்து எடுத்துட்டு வரலாம், வந்து சாப்பிடுங்க இருக்கு. ஆனால் மனசுதான் ஏன் இல்லை? நிறைய லீவ் எடுக்கிறாங்க, நிறைய நாள் நிக்கிறாங்க, அப்புறம் டிசி வேணும்னு வராங்க. ஏன் இந்த பிரச்சனை? இப்படி இருக்கக்கூடாது. படிக்க வைக்கணும். இங்க இருக்கிற ஏரியாவில் இருக்கிற அனைவருமே அனைத்து பிள்ளைகளுமே பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஒரு லேப். இந்த லேப்ன்றது வந்து அறிவியல் பத்தி சொல்லுது. இந்த அறிவியலால எவ்வளவோ வேலை வாய்ப்பு இருக்கு, எத்தனையோ துறைகள் இருக்கு. கெமிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி வந்து இன்ஜினியரிங்ல நிறைய வகைகள் இருக்கு, நிறைய வகைகள் இருக்கு, நிறைய கிளைகள் இருக்கு. ஏதாச்சும் ஒரு இன்ஜினியர் ஆனா கூட அவன் வாழ்க்கையில முன்னேறுவான், உங்க பகுதி முன்னேறும். நிச்சயமாக நம்முடைய இந்த பழுவேற்காட்டுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணரும். அவங்க எல்லாம் முன்னேறினால மற்ற பிள்ளைகளுக்கும் வழி காட்டுவாங்க, உதவி செய்வாங்கன்றது என்னோட நம்பிக்கை. அதனால தொடர்ந்து என்ன பண்ணுங்கன்னா பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புங்க. அதுவே நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தியாகம் தான். ரெண்டாவது வந்து இந்த சயின்ஸ் அவங்களுக்கு நாங்கள் ஊக்கமாக செய்யணும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.